வணக்கம் நண்பர்களே. 2021ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி 1300 அடி நீளத்திற்கும் அதிகமான 20,020 அடி சமமான அலகுகள் TEUs கொள்ளளவு கொண்ட ஒரு பெரிய கண்டெய்னர் கப்பலான எவர் கீவன் சுயஸ் கால்வாயின் குறுகிய வழியில் ஒரு தீவிரமான சூழ்நிலையில் சிக்கியது. தாய்வான் நிறுவனமான எவர் கிரீன் மரைன் இயக்கிய இந்த கப்பல் மலேசியாவின் தஞ்சுங் பெலஃபாஸில் இருந்து நெதர்லாந்தின் ரோட்டர்டாமுக்கு பயணம் செய்யும் வழியில் உலகளாவிய வர்த்தகத்திற்கு மிக முக்கியமான நீர்வழிகளில் ஒன்றின் வழியாக பயணித்துக் கொண்டிருந்தது. எகிப்தின் வடக்கு பகுதியில் உள்ள கால்வாயின் வழியாக பயணித்துக் கொண்டிருந்தபோது கப்பல் புயல் காற்று மற்றும் மணற்புயலால் கடுமையான வானிலை சூழ்நிலையை எதிர்கொண்டது. இதனால் காட்சித்திறன் கடுமையாக குறைந்தது. இந்த வலுவான காற்றின் தாக்கத்தால் கப்பல் கால்வாயின் குறுக்கே மூலைவிட்டமாக சிக்கிக் கொண்டது. அதன் முன்பகுதி ஒரு கரையில் உறுதியாக சிக்கியது, அதன் பின்புறம் எதிர்பக்கத்தில் சிக்கியது. கால்வாயில் ஏற்பட்ட இந்த எதிர்பாராத தடையால் அனைத்து கடல் போக்குவரத்தும் நின்று போனது. இதனால் உடனடியாக நிறுத்தம் ஏற்பட்டது. இது விரைவில் சர்வதேச கப்பல் போக்குவரத்து மற்றும் உலகளாவிய வர்த்தகத்தின் சிக்கல்களில் பரவலான விளைவுகளை ஏற்படுத்தும். 12 மாடி கட்டிடத்தின் உயரமுள்ள எவர் கீவனின் மிகப்பெரிய அளவும் கால்வாயின் குறுக்கே அதன் சவாலான நிலையும் உடனடியாக ஒரு பெரிய தளவாட நெரிசலை ஏற்படுத்தியது. பெரிய கப்பலை விடுவிப்பதற்கான முயற்சிகள் விரைவாகத் தொடங்கின. ஆனால் ஆரம்பத்தில் வெகு சில வெற்றியே கிடைத்தது. இந்த பேரிடர் 400க்கும் மேற்பட்ட கப்பல்கள் காத்திருக்க வேண்டியிருந்த பெரிய கடல் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியது. அதில் மற்ற பெரிய கண்டெய்னர் கப்பல்கள், எண்ணெய் தொட்டிகள் மற்றும் பல்க் கேரியர்களும் அடங்கும். ஒவ்வொரு நாளும் தடைபடுவது $9.60 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களின் இயக்கத்தை பாதிக்கும் என்று மதிப்பிடப்பட்டது. இது மணி நேரத்திற்கு $400 மில்லியன் வரை அதிகரிக்கும். நாட்கள் செல்ல செல்ல எவர் கீவனின் நிலை உலகளாவிய வர்த்தகத்தின் நெட்வொர்க் எவ்வளவு மெல்லியது என்பதை காட்டியது. ஆசியா மற்றும் ஐரோப்பா இடையே பொருட்களின் இயக்கத்திற்கு ஒரு முக்கியமான பாதையான சுயஸ் கால்வாய் உலகளாவிய வர்த்தகத்தில் சுமார் 10 விழுக்காடு ஐ கையாளுகிறது. கால்வாய் தடைப்பட்டதால் உலகம் முழுவதும் உடனடியாக விளைவுகள் உணரப்பட்டன. ஏனெனில் கப்பல்கள் காத்திருக்க வேண்டும் அல்லது ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையிலுள்ள கேப் ஆஃப் குட் ஹோப்பைச் சுற்றி நீண்ட மற்றும் விலையுயர்ந்த விலகலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது அவற்றின் பயணத்திற்கு வாரங்கள் சேர்க்கப்படலாம் மற்றும் அதிகரிக்கலாம் மற்றும் அதிகரிக்கலாம். செலவுகள் மற்றும் தாமதங்கள். சுயஸ் கால்வாயை எவர் கீவன் தடுப்பது உலகளாவிய பொருளாதாரத்தில் ஒரு சங்கிலி விளைவை ஏற்படுத்தியது. கப்பல் போக்குவரத்து துறையிலிருந்து இறுதி வாங்குபவரை வரை எல்லாவற்றையும் பாதித்தது. கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலியத்தின் ஏற்றுமதி நிறுத்தப்பட்டது. இதனால் உலகளாவிய எரிசக்தி சந்தைகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டன. ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் தாமதங்கள் உற்பத்தியை குறுக்கிட அச்சுறுத்தின. குறிப்பாக வாகனத்துறையில் சரியான நேரத்தில் சப்ளை சங்கிலிகள் அவசியமான பாகங்களை தேவைப்பட்டன. உலகெங்கிலும் உள்ள சில்லறை விற்பனையாளர்கள் சரக்கு குறைபாடுகளுக்கு தயாராக இருந்தனர். இது தளபாடங்கள் முதல் மின்னணுவியல் வரையிலான பரந்த அளவிலான பொருட்களை பாதித்தது. சிவப்பு கடலின் அருகிலுள்ள நாடுகள் அவற்றின் பொருளாதாரங்கள் கால்வாய் வருவாயை பெரிதும் சார்ந்துள்ளன கவலையுடன் பார்த்தன. கால்வாய் தடைப்பட்ட ஒவ்வொரு நாளுக்கும் எகிப்து மட்டும் $12 முதல் $15 மில்லியன் வரையிலான வருவாயை இழந்தது.
காப்பீட்டு நிறுவனங்கள் மில்லியன் கணக்கான கோரிக்கைகளுக்கு தயாராகின. துறைமுக நெரிசல் மோசமடைந்தது. கப்பல் நிறுவனங்கள் தங்கள் கப்பல்கள் சிக்கியதால் நெருக்கடியை உணர்ந்தன. கிடைக்கும் கப்பல்கள் மற்றும் கொள்கலன்களின் பற்றாக்குறையின் காரணமாக சரக்கு கட்டணங்கள் உயர்ந்தன. இதனால் உலகளாவிய வர்த்தகத்தில் செலவு அழுத்தங்கள் அதிகரித்தன. இந்த நிறுத்தம் ஒற்றை சம்பவம் எவ்வாறு பரவலான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை எடுத்துக்காட்டியது. இணைக்கப்பட்ட உலகளாவிய பொருளாதாரத்தில் வர்த்தகத்தின் மென்மையான செயல்பாடு தளவாடங்கள் மற்றும் போக்குவரத்து அமைப்புகளில் கணிப்பு மற்றும் செயல்திறனின் நுட்பமான கலவையை நம்பியுள்ளது. எவர் கீவனை பிரித்தெடுப்பது ஒரு பெரிய பணி. எகிப்து மற்றும் உலகெங்கிலும் உள்ள மீட்புக் குழுக்கள் தளத்தில் ஒன்று கூடி சூழ்நிலையை மதிப்பிட்டன. கப்பலின் முன் மற்றும் பின் பகுதிகள் மணல் கரைகளில் ஆழமாக சிக்கியிருந்தன. அதன் கனமான எடை அதன் சரக்கு காரணமாக கனமானது கால்வாயின் படுக்கையில் அழுத்தியது. பேழைகள் இடைவிடாமல் வேலை செய்து திணறிய கப்பலின் சுற்றிலும் மணல் மற்றும் சேற்றை அகற்றின. 27,000 கனமீட்டருக்கும் அதிகமான வண்டலை அகற்றின. மீட்பு மற்றும் டக்போட் குழுக்கள் இணைந்து இயங்கின. இயற்கை சக்திகளின் உதவியை எதிர்பார்த்து காத்திருந்தன. புதிய வசந்த பெருவெள்ளங்கள் வடிவில் ஒரு அதிர்ஷ்டமான இடைவெளி ஏற்பட்டது. இது புதிய தொடர் பிரித்தெடுத்தல் முயற்சிகளை வசந்த கால பெருவெள்ளம் வடிவில் ஒரு அதிர்ஷ்டமான இடைவெளி ஏற்பட்டது. இது புதிய தொடர் பிரித்தெடுத்தல் முயற்சிகளுக்கு தேவையான கூடுதல் நீர் உயரத்தை வழங்கியது. மார்ச் 29ஆம் தேதிக்குள் முழு நிலவின் இழுவை வசந்த கால பெருவெள்ளத்தை ஏற்படுத்தியதால் மனித முயற்சி மற்றும் இயற்கையின் தள்ளுதல் இறுதியில் ஈட்டியது. 6 நாட்கள் மற்றும் இரவுகள் தொடர்ச்சியான வேலையின் பின்னர் எவர் கீவன் பகுதியளவு தண்ணீரில் தூக்கி எறியப்பட்டது. அதன் நடுப்பகுதி பேழை தோண்டுதல், டஜன் கணக்கான வலுவான டக்போட்கள் மற்றும் அதிக நீர்ப்பெருக்கு ஆகியவற்றின் கூட்டு முயற்சியால் கால்வாயின் கரைகளிலிருந்து இழுக்கப்பட்டது. இந்த முக்கியமான தருணம் நவிகேஷன் குழுக்கள் கப்பலின் சாய்ந்த நிலையை பகுதியளவு சரிசெய்ய அனுமதித்தது. கால்வாய் விரைவில் மீண்டும் திறக்கப்படலாம் என்ற சிறிய நம்பிக்கையை வழங்கியது. 2021 மார்ச் 29ஆம் தேதி பிற்பகலில் கப்பல் இறுதியாக முழுமையாக மீட்டெடுக்கப்பட்டது. கால்வாயின் அகலமான பகுதியான கிரேட் ஃபிட்டர் ஏரிக்கு கட்டுப்படுத்தப்பட்ட மறு நிலைப்படுத்தலுக்கு அனுமதித்தது. அங்கு அது தொழில்நுட்ப பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வு தடையின் முடிவை குறித்தது. சுயஸ் கால்வாய் வழியான போக்குவரத்து விரைவில் மீண்டும் தொடங்கியது. காத்திருக்கும் கப்பல்களின் குவிப்பு கால்வாய் கடப்பை தொடங்கியது. இது இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு பல நாட்கள் ஆனது. எவர் கீவனின் சாகா எதிர்காலத்தை பற்றிய முக்கிய கேள்விகளை எழுப்பியது. கால்வாயின் பாதிப்பு குறித்த கவலைகள் எகிப்தை இதேபோன்ற நிகழ்வை தடுக்க நீர்வழியின் சில பகுதிகளை விரிவுபடுத்தவும் ஆழப்படுத்தவும் திட்டங்களை அறிவிக்க தூண்டியது.
கப்பல் நிறுவனங்கள் தங்கள் அபாய மேலாண்மை மற்றும் அவசர திட்டங்களை மீளாய்வு செய்தன. அதே நேரத்தில் தொழில்கள் தனிப்பட்ட தோல்வி புள்ளிகளை நம்பியிருப்பதை குறைக்க சப்ளை சங்கிலிகளை பன்முகப்படுத்தும் விதமாக சிந்தித்தன. இந்த நிகழ்வு சட்டப்பூர்வ மோதல்களையும் தூண்டியது. கப்பலின் உரிமையாளர்கள் மற்றும் காப்பீட்டாளர்கள் சுயஸ் கால்வாய் அதிகாரத்திடமிருந்து சேதத்திற்கான இழப்பீட்டு கோரிக்கைகளை எதிர்கொண்டனர். சுயஸ் கால்வாயில் எவர் கீவனின் சிக்கல் நவீன வர்த்தகம் மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் மற்றும் இயற்கையின் கணிக்க முடியாத தன்மை இரண்டையும் எவ்வாறு நம்பியிருக்கிறது என்பதை தெளிவாக நினைவூட்டியது. இரண்டின் கலவையிலிருந்து வரும் பிரம்மாண்டம் மற்றும் அபாயங்களுக்கான எச்சரிக்கையாக செயல்பட்டது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போய்க்கும். பார்த்ததற்கு நன்றி.